இயேசுவின் திருஇருதய வணக்க மாதம் இருபத்தி நான்காம் தேதி. இயேசுவின் திருஇருதயம் கீழ்ப்படிதலுக்கு மாதிரிகை. நம்முடைய சுபாவமானது தன்னிலே தானே கீழ்ப்படியாதென்று அறிந்த திவ்ய இயேசு இப்புண்ணியத்தை நாம் எளிதாய் அனுசரிக்கும் பொருட்டு தமது வார்த்தைகளாலும் மாதிரிகையினாலும் படிப்பிக்க தயை புரிந்தருளினார். தமது அந்தரங்க வாழ்வில் முப்பது வருஷமாய் தாம் கீழ்ப்படிதலுக்கு எவ்வளவு உத்தம மாதிரிகையாய் இருந்தார் என்றால், பரிசுத்த விவிலியமானது கீழ்ப்படிதல் மட்டில் அவருக்கு உண்டாயிருந்த ஆவலை மாத்திரம் பாராட்டி அவருடைய முப்பது வருட வாழ்வையும் அவர் அவர்களுக்கு சூசையப்பருக்கும் தேவமாதாவுக்கும் கீழ்ப்படிந்தார் என்கிற மூன்றே வார்த்தையில் கூட்டி அடக்கிவிட்டது. தமது பிதாவின் விஷயமாய் சகலத்திலும் அவருடைய சித்தத்தை மிக உத்தமமாயும் அவருக்கு மிகுந்த மனரம்யம் வருவிக்கக்கூடிய விதமாயும் நிறைவேற்ற மிகுந்த கவனமுள்ளவராயிருந்தார். தமது திருப்பாடுகளின் போது திவ்ய இயேசு தமது சத்துராதிகளுக்கும் கீழ்ப்படியார். ஓர் நியாயசாலையிலிருந்து வேறோர் நியாயசாலைக்கும் கடைசியாய் கல் கல்வாரி மலைக்கும் அவர்கள் தம்மை இழுத்து செல்ல விட்டுவிடுகிறார். தமது பிதா பேரிலும் நமது பேரிலும் வைத்த அன்புக்காக தமது கொலைக்காரர்களுக்கு கீழ்ப்படிந்து தமது கரங்களை சிலுவையில் அறையும்படி நீட்டிக் கொடுக்கிறார். இப்போது பரிசுத்த தேவ நற்கருணையில் குருவானவருடைய மனதுக்கு கீழ்ப்படிந்து தம்மை முழுதும் அவரிடத்தில் கையளிக்கிறார். இயேசு கிறிஸ்துநாதரின் திவ்ய மாதிரிகையால் தைரியமடைந்து நம்முடைய விசுவாசம் தேவ அன்பில் பலம் கொண்டு நமது ஆண்டவருக்கும் அவருடைய பதிலாளிகளுக்கும் உத்தம விதமாய் கீழ்ப்படிந்து இயேசுவின் திரு இருதயத்துக்கு நமது பக்தியை காண்பிக்க கடவோம். பிதாவாகிய சர்வேஸ்வரன் சம்மனசுகளுக்கு கொடுத்த கட்டளை நிமித்தம் முதல் கீழ்ப்படிதலும் முதல் கீழ்ப்படியாமையும் நடந்தது. புனித மிக்கேலும் நம் நல்ல சம்மனசுகளும் தேவ கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடந்ததால் மோட்ச பாக்கியத்தை அடைந்தார்கள். லூசியும் கெட்ட சமனசுகளுமோவென்றால் தேவ சித்தத்தை மதியீனமாய் எதிர்த்து நின்றதால் நித்திய நரக நெருப்பில் அப்போதே தள்ளப்பட்டார்கள். நம்முடைய ஆதித்தாய் தந்தையர் தேவ கட்டளைக்கு கீழ்ப்படியாததினால் இதற்கு தண்டனையாக சிங்கார தோப்பிலிருந்து துரத்தப்பட்டு நாம் இவ்வுலகில் இப்போது அனுபவிக்கிற சகல கேட்டுக்கும் காரண கர்த்தாக்களாக்கினார். கோர், ஆபிரோன், பாத்தான் என்பவர் மூவரும் தேவ கட்டளையை மீறினதால் உடனே பூமி பிளந்து அவர்களும் அவர்களை சேர்ந்தவர்களும் அங்கிருந்து கிளம்பின நெருப்புக்கு இரையாக புதைக்கப்பட்டார்கள். இவ்வித உதாரணங்கள் இன்னும் அநேகம் உண்டு. என்றாலும் கீழ்ப்படியாமையை ஆண்டவர் எவ்வளவு கண்டிப்பாய் தண்டிக்கிறார் என்று காட்ட மேற்சொன்ன உதாரணங்களே போதும். நமது ஊழியமும் நமது அலுவல்களும் கடவுளுக்கு தேவையில்லை. நம்மிடம் அவர் கேட்கிறதே என்றால் அவருடைய சித்தத்துக்கு அமைந்து அவருக்கும் அவருடைய பதிலாளிகளுக்கும் கீழ்ப்படிய வேண்டும் என்பதுதான். கிறிஸ்தவர்கள் கீழ்ப்படிய வேண்டிய ஞான அதிகாரிகள் யார்? சர்வேஸ்வரன், பாப்பானவர், ஆயர்கள், குருக்கள் எனப்பட்டவர்கள்தான். தவிர துறவிகள், அருட்சகோதரிகளுக்கு தங்கள் தலைவர்களும் ஞான அதிகாரிகளாயிருக்கிறார்கள். முதலாவது சர்வேஸ்வரன்.
சர்வேஸ்வரன் நமக்கு சிருஷ்டிகர், இரட்சகர், நமது நித்திய அரசர். அவருக்கு நாம் ஆராதனை புரியவும் மரியாதை செலுத்தவும் அவரை அன்பு செய்யவும் அவருக்கு கீழ்ப்படிந்து அவர் கொடுத்த சகல கற்பனைகளையும் பிரமாணிக்கமாய் அனுசரிக்கவும் கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டாவது பாப்பானவர். இவ்வுலகத்தில் இயேசு கிறிஸ்துவின் பிரதிநிதி பாப்பானவர். உலக முடிவு மட்டும் நம்மோடு கூடவிருந்து திருச்சபையை ஆண்டு நடத்தி ஆத்துமாக்களை புனிதப்படுத்தி மீட்க நமக்கு தனிப்பட்ட விதமாய் காணப்படும் இயேசு கிறிஸ்து இவரே. புனித பாப்புவின் அதிகாரம் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம். புனித ராயப்பருடைய நிலைக்கு பாப்புமார்கள் ஒருவருக்கு பின் ஒருவராய் வந்து பற்பல பெயர் தரித்துக் கொள்கிறார்கள். பெயர் வித்தியாசமாயிருந்தாலும் புனித பாப்பு எப்போதும் நமது ஆண்டவருடைய பிரதிநிதி. மூன்றாவது ஆயர்கள். அப்போஸ்தலர்கள் இறந்து போனார்கள். இவர்களுடைய அதிகாரம் ஆயர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் திருச்சபையின் பிரபுக்கள், தங்கள் மேற்றிராசனத்தில் இயேசு கிறிஸ்துவின் பிரதிநிதிகள். புனித பாப்பானவரோ என்றால் திருச்சபை முழுமைக்கும் இயேசு கிறிஸ்துவின் பிரதிநிதி. புனித பாப்பானவருடைய அனுமதிப்படி அவரவருக்கு கொடுக்கப்பட்ட ஆத்துமங்களுக்கு ஆயனும் தகப்பனுமாக நியமிக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொரு ஆயரும் இயேசு கிறிஸ்துநாதரிடமிருந்தே தமது அதிகாரத்தை பெற்றுக் கொள்கிறார். நான்காவது குருக்கள். குருக்களுக்கு கிறிஸ்தவர்கள் மிகுந்த மரியாதையும் உத்தம கீழ்ப்படிதலும் காட்ட வேண்டியது கடமை. பாப்பானவர் ஆயர்களை கொண்டு நமது ஆண்டவர் தாமே தமது தெய்வீக குருத்துவத்தையும் அதிகாரத்தையும் அவர்கள் பெறும் குருப்பட்டத்தின் வழியாய் அவர்களுக்கு கொடுக்கிறார். நமது ஆண்டவரே குருக்கள் மூலமாய் நமக்கு போதித்து திரு அருட் சாதனங்களை நிறைவேற்றி எப்போதும் இயேசு கிறிஸ்துவை இரட்சண பாதையில் நம்மை நடத்துகிறார். குருக்களிடமாய் எப்போதும் இயேசு கிறிஸ்துவை பார். நமது ஆத்ம நன்மைக்காக அவர்கள் சொல்லும் புத்திமதிகள், செய்யும் தீர்மானங்கள் அனைத்தையும் வணக்கத்தோடும் கீழ்ப்படிதலோடும் ஏற்றுக்கொள். குருவானவருக்கு கீழ்ப்படுகிறவன் ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறான். குருவானவர் மட்டில் நாம் காட்டும் வணக்க குறைவும் கீழ்ப்படியாமையும் இயேசு கிறிஸ்துவுக்கே காட்டுகிறோம். ஆதலால் நமது ஆண்டவர் தாமே அப்போஸ்தலர்களையும் அவர்களுக்கு பின் வருபவர்களையும் நோக்கி, உங்களுக்கு காது கொடுக்கிறவன் நமக்கு காது கொடுக்கிறான், உங்களை நிந்திக்கிறவன் நம்மை நிந்திக்கிறான் என்று சொன்னதே அதற்கு அத்தாட்சி. புனித சாமிநாதர் சபையை சேர்ந்த வில்லானி என்னும் பெயர் கொண்ட ஒரு அருட்சகோதரிதான் பக்தி வைத்திருந்த உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக நவம்பர் இரண்டாம் தேதி முழுவதும் ஜெபத்தில் செலவழிக்க விருப்பமாக இருந்தார். ஆனால் அன்று அதிகாலையில் தலைமை தாயார் அவளை கூப்பிட்டு அந்த நாள் முழுவதும் எழுதும்படியாக ஓர் எழுத்து வேலை கொடுத்தாள். இது சகோதரிக்கு மிகுந்த வருத்தம் உண்டு பண்ணினது. அச்சமயம் திவ்ய இயேசு அவளுக்கு தம்மை காண்பித்து, நீ வருந்த வேண்டாம், கீழ்ப்படிதல் உனக்கு கொடுத்த வே உனக்கு கொடுத்த வேலையை முழு மனதோடு செய். நீ எழுதுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உத்தரிக்கிற ஸ்தலம் ஆத்துமம் ஒன்றை மோட்சம் சேர செய்யும் என்று திருவுளம் பற்றினார். கீழ்ப்படிதலின் நிமித்தம் இவ்வளவு சம்பாவனையும் பலனையும் கொடுத்த இந்த வேலையை அந்த பாக்கியம் பெற்ற சகோதரி எவ்வளவு ஞான ஊக்கத்தோடு சகோதரி செய்து முடித்திருப்பாள் என்று வெகு சுழுவாய் கண்டுபிடிக்கலாம்.
சில வருஷங்களுக்கு முன் மதுரை மிஷன் வேத போதகர் ஒருவர் கூடிய சீக்கிரம் வரப்போகிற இயேசுவின் திருஇருதய திருவிழாவை வெகு பக்தியோடு கொண்டாட ஆயத்தம் செய்து கொண்டிருந்தார். விசேஷமாய் அந்த திருநாளிலே தன் தனி கருத்துக்காக திருப்பலி ஒப்பு கொடுத்து இயேசுவின் திரு இருதயத்தோடு மிகுந்த ஒன்றிய வாழ்வை அடைய மிக ஆசையாயிருந்தார். திருநாள் காலையில் குருவானவர் திருப்பலி நிறைவேற்றப் போகும்போது தலைமை குருவானவர் வேறே ஒரு விசேஷ கருத்துக்காக திருப்பலி நிறைவேற்ற கட்டளையிட்டார். குருவானவர் மிகவும் கலக்கமுற்று தத்தளிப்பான மனதோடு திருப்பலி ஆரம்பித்தார். ஒரு சமயத்தில் திருப்பலியை தொடர்ந்து நடத்த முதலாய் அவரால் கூடாதே போயிற்று. ஆண்டவர் அப்போது குருவானவரை நோக்கி, உன்னுடைய பக்தி எனக்கு அவசரம் என்று நினைக்கிறாயா? நீ என்னை அன்பு செய்தால், நீ எனக்கு பிரியப்பட விரும்பினால் உன்னுடைய தலைவருக்கு நல்ல மனதோடு கீழ்ப்படி. அப்படி செய்யாவிடில் நீ கொண்டாடும் திரு இருதய பக்திக்கும் நமது திரு இருதயத்துக்கும் சம்பந்தமே இல்லை என்று தெளிவாய் திருவுளம் பற்றினார். இதை கேட்ட குருவானவர் வெகு வெட்கப்பட்டார். தான் இதுவரையில் திரு இருதய பக்தி விசேஷமாய் கொண்டிருந்த தவறான எண்ணத்தை மாற்றி கீழ்ப்படிதல் சொன்னபடி திருப்பலியை பக்தியோடு செய்து முடித்தார். ஓர் தீர்மானத்தை இயேசு கிறிஸ்துநாதரின் பிரதிநிதிகள் கொடுக்கிறதற்கு என்ன காரணம் என்று நாம் சில சமயம் அறியாதிருக்கும் போது நமது ஆண்டவர் தாமே பாப்பு, ஆயர்கள், குருக்கள் வழியாய் பேசி நம்மை நித்திய வாழ்வுக்கு அவர்கள் வழியாய் தான் நடக்கி நடத்துகிறார் என்று நிச்சயித்து புனித சூசையப்பர் பாவனையாக மிகுந்த விசுவாசத்தோடு கீழ்ப்படிய வேண்டியது. புனித மார்கரெட் மரியம்மாளின் சுகிர்த வாக்கியம். நம்மாலான அன்பு முயற்சிகளையும் ஆராதனை நமஸ்கார முயற்சிகளையும் இன்னும் நம்மை முழுதும் இயேசுவின் திரு இருதயத்துக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கிறதையும் விட உத்தம தனத்துக்கு குறுக்கு பாதையும் இரட்சணியத்துக்கு அதிக உண்மையான வழியும் வேறு கிடையாது. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.